சென்னை மாநகராட்சியில் எவ்வளவுதான் தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்தாலும் சுகாதார சீர்கேடு என்பது அதிகரித்துதான் வருகிறது. மக்கள் கூடும் சுற்றுலா தலங்களான மெரினா கடற்கரை, பட்டினப்பாக்கம் கடற்கரை, பூங்காக்கள், ஷாப்பிங் மால்கள் ஒட்டிய பல பகுதிகளில் பொதுமக்கள் இயற்கை உபாதைகளை கழித்து பெரும் நோய் தொற்றுக்கு ஆளாக்கி வருகின்றனர். பொது இடத்தை கழிவறையாக்கிவிடக் கூடாது என்பதற்காக 20 ஆண்டுகளுக்கு முன்பே சென்னை மாநகராட்சி சீர்மிகு திட்டத்தை கொண்டு வந்தது. பொது கழிவறை திட்டத்தின் மூலம் சென்னையின் புறநகர் பகுதிகள் முழுவதும் சுமார் 300க்கும் மேற்பட்ட கழிவறைகளை அமைத்தது. இது அவ்வப்போது மேம்படுத்தப்பட்டு தற்போது புறநகர்களில் 370க்கும் மேற்பட்ட இடங்களில் 3700க்கும் அதிகமான கழிவறைகள் பயன்பாட்டில் உள்ளன. இவற்றில் சில தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதில் வேதனை என்னவென்றால், தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்ட கழிவறைகள் அவ்வப்போது சுத்தம் செய்யப்பட்டு வருகிறது. அங்கு சுத்தம் செய்யும் தூய்மை பணியாளர்களுக்கு மாத ஊதியம் என வழங்கப்பட்டாலும் கழிவறையை பயன்படுத்துவோரிடம் 2 ரூபாய் முதல் 10 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஆனால் மாநகராட்சி சார்பில் உள்ள கழிவறைகள் அதற்குள் நுழைவதற்கே ஒரு தைரியம் வேண்டும்தான். சிறிதும் சுத்தம் செய்யப்படாமல் மோசமான நிலையில் உள்ளதால் பொதுமக்கள் மிகுந்த அவதியடைந்து வருகின்றனர். மாநகராட்சி கழிவறையின் வாசலிலேயே சிலர் மலம் கழிப்பதும், சுவரில் பான்பராக் போட்டு உமிழ்ந்த கரைகளும், அதையும் தாண்டி உள்ளே சென்றால் தரை முழுவதும் சிறுநீர் தேங்கியும் என நினைத்தாலேயே குமட்டி விடும்படியாக குப்பை கூளமாக காணப்படுகிறது. சென்னை நகரில் கள ஆய்வு மேற்கொண்டதில் ராயப்பேட்டை, மயிலாப்பூர், தியாகராய நகர், சைதாப்பேட்டை, கோயம்பேடு ஆகிய பகுதிகளில் உள்ள கழிவறைகள் முழுவதுமே பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. இந்நிலையில் சென்னை மாநகராட்சி நடப்பாண்டு மார்ச் 27ஆம் தேதியன்று தனியாருடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் கிட்டத்தட்ட 5 மாதங்களை கடந்தும் இதுவரை எந்த பகுதியிலும் கழிவறைகள் மேம்படுத்தப்படாததால் பொதுமக்கள் விரக்தியடைந்துள்ளனர். ஏற்கனவே சென்னை நகரை சுத்தம் செய்யும் தூய்மை பணியாளர்களின் போராட்டம் தீவிரமடைந்திருக்க கழிவறைகள் பணிகளும் மந்தமடைந்து வருவதால் சிங்கார சென்னையின் நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து வருவதாகவே தெரிகிறது. பொதுமக்களின் சுகாதாரத்தை பேணிக் காக்குமா சென்னை மாநகராட்சி?
சென்னையில் 80 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். எவ்வளவு தொழில்நுட்பங்கள் மாறினாலும் பொதுவெளியில் பொதுமக்கள் இயற்கை உபாதைகள் கழிப்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதை தடுக்கும் விதமாகத்தான் சென்னை மாநகராட்சி 20 ஆண்டுகளுக்கு முன்பாக பொது கழிப்பிட திட்டம் கொண்டு வந்தார்கள். குறிப்பாக புறநகர் மற்றும் சென்னை பகுதிகளில் 370 இடங்களில் 3500 கழிப்பிடங்கள் கட்டப்பட்டுகிறது. தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்ட பல கழிவறைகள் சரியான முறையில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. தனியாரிடம் ஒப்படைக்கப்படாத கழிவறைகள் சரியான முறையில் பராமரிக்கப்படாமலும் இருந்து வருகிறது. குறிப்பாக அதில் சரியான தண்ணீர் இல்லாமலும் கதவுகள் உடைந்தும் துர்நாற்றங்கள் வீசியும் வருகிறது. இதை உடனடியாக சரி செய்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் சமூக முக்கிய கோரிக்கையாகவும் இருக்கிறது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜோசப்புடன் செய்தியாளர் சுரேஷ்.